வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இங்கே பாருங்கள், பானை ஃபுல்லாக கொட்டைக்காமுள்ளி சங்குன்னு சொல்லுவோம். இது இந்த சதையை வந்து இப்போ அவிக்கிறாங்க. என் கொழுந்தன், என் மாப்பிள்ளை, இன்னொரு கொழுந்தன் எல்லாரும் தான் வலைக்கு போனாங்க, நண்டு வலைக்கு தம்பிலாம். இப்போ ஒரே பானையில் அவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் கொட்டைக்காமுள்ளி சங்குன்னு சொல்லுவோம். பாருங்கள், இதுக்குள்ளே உள்ள சதையை வந்து அவிஞ்ச உடனே குத்தி குத்தி எடுத்தோம்னா வந்துடும். எப்படி குத்தி எடுக்காங்கன்னு சொல்லி வீடியோவில் பாருங்கள். இப்போ மீனும் கிடந்துச்சு நண்டு வலையில். அந்த மீனை அவிச்சு இப்போ எல்லாரும் கஞ்சி குடிச்சிக்கிட்டு என் மாப்பிள்ளை மீன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், பிள்ளையெல்லாம் விளாண்டுக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த சதையை குத்தி எடுப்பாங்க. நல்லா அவிய விட்டு எடுத்துக்கிட்டு அந்த சதையை அப்படியே நம்ம சுக்கா வச்சு சாப்பிட்ருவோம். இங்கனைக்குள்ளே தான் சுக்கா வைக்க போகிறோம். இந்த கொட்டைக்காமுள்ளி சங்கு அவிக்கிறது வந்து மதிய சாப்பாட்டுக்கு. இப்போ காலையிலேயே அவங்க அம்மா சுட சுட சோறாக்கி நண்டு வலையில் கிடந்து நண்டை பொரிச்சு கொடுத்துருக்காங்க. சிவசங்கரி, அவங்க அப்பா எல்லாருமே சாப்பிட்டுட்டு கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. மீன் வேற அவிச்சு இதில் வேற சாப்பிட்றாங்க. நல்லா கடற்கரை ஓரத்துலேயே நல்லா காற்று சிலு சிலுன்னு வருது. இந்த இணலுக்கு உக்காந்துருக்குறாங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு. அவிஞ்சிட்டு சங்கு நம்ம தட்டிக்கிருவோம் ஒரு கூடையில். அப்போ ஆற விட்டு தான் சதையை எடுக்கணும்.
அப்படி சும்மா இருக்கணும், தட்டினா களைஞ்சிட்டு போயிடும்.
ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு, அதான் என் தம்பிகிட்ட கொடுத்து தூக்கி தட்ட சொன்னேன்.
எவ்வளோ சங்கு ரொம்ப இருக்குப்பா. ஆனால் சதை மட்டும் கொஞ்சமாக இருக்கும். இப்படி தான் அவிக்கணும் தட்டில் போட்டு.
இப்போ சூடு ஆறுறதுக்கு தான் கூடையில் தட்டி வச்சிருக்கு. சூடு நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் குத்தி எடுப்பாங்க.
புளிசங்கும் கிடக்குது.
நம்ம ஏன் அவிச்சோம்டா அது சதை அவிஞ்சு பூட்டு பூட்டாக வந்துடும். நம்ம எடுக்கிறதுக்கு, சதை எடுக்கிறதுக்கு பாருங்கள், பூட்டாக இருப்பாங்க. நம்ம உயிரோட எடுக்க முடியாது. பாருங்க எப்படி வருது பாருங்க, பூட்டாக வந்துடும். பாருங்க, புளிச்சங்கு பாருங்க, புளிச்சங்கு. இதை வந்து நம்மளுக்கு குளிச்ச குத்துண்டா ஒரு கத்தி இருக்கும், அதுக்கு அடிச்சு வச்சுருப்போம். கத்தி கிடையாது. வர முடியல போ சதை இன்னும் கொஞ்சம் அவியணும்ல.
இல்லை, உள்ளே ஓடிருச்சு.
ஆள் மரமும் எடுத்தால் தான் சதண்டு வேலை முடியும். நாங்கள் சதையை குத்தி போகிறோம் ரெண்டு பேர். ஒரு ஆள் க்ளீன் பண்ணுறாங்க. அப்போ தான் சீக்கிரம் வேலை முடியும், அப்போ தான் சாப்பிட முடியும் வேகமாக நேரத்தோட. நாங்கள் பிள்ளையெல்லாம் காற்று இருக்குது.
நாவணத்தை உள்ளே போடு பாப்பா, தண்ணிக்குள்ளே. இந்த சட்டிக்குள்ளே போடு நாவணத்தை.
இதான் நாவணம். வாசனை பொருட்கள் செய்கிறதுக்கு போகும். பத்தி.
கீழே விழுந்துட்டு.
என்ன?
கீழே விழுந்துட்டு.
நம்ம அவிச்ச சங்கு வந்து ஒரு கூடையில் தட்டி ஆற வச்சுருந்தோம். நல்லா ஆறிருச்சு பாருங்க. இப்படி தான் சங்கை எடுத்து இந்த சதையை இப்படி எடுத்துட்டு இதில் நாவணம் இருக்கும்.
அவை
இந்த நாவணத்தை எடுத்து வச்சோம்னா வாசனை பொருள்களுக்கு பத்தி சாம்பிராணிக்கு யூஸ் ஆகும். அதனால தான் இந்த நாகணத்தை எடுப்பாங்க. இது தனி ரேட்டுங்க, நல்ல ரேட்டு. இந்த சதையில் வந்து இந்த இருக்க பாருங்க குடல். இந்த குடலை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடணும். இதை எடுத்துட்டு தான் நம்ம நாவணத்தையும் எடுத்துடணும். எடுத்துட்டு தான் நம்ம ரெண்டு ரெண்டு பீஸாக வெட்டி அப்படியே சுக்கா மாதிரி வைக்கணும். இப்போ இது ஆளும் பேருமா சேர்ந்து தான் இதை க்ளீன் பண்ணி எடுக்கணும்.
அதை போட்டு சுடு.
இதை க்ளீன் பண்ணி எடுத்துடணும். இந்த குடலை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம நாகணத்தை தனியாக இப்படி எடுத்தோம்னா வந்துருங்க. அவிஞ்சிட்டு சதையை ஒரு பாத்திரத்தில் இப்படி போட்டுக்கிற வேண்டியதுதான்.
ம். இது ஒரு டேஸ்ட் தான், தனி டேஸ்ட்டாக இருக்கும். பொடிசாக இருக்க சாதம் நல்லா சாப்பிட நல்லாயிருக்கும், நல்லா பஞ்சு மாதிரி ஆயிரும். எச்சு ஊறுது சாப்பிட்றதுக்கு முறிக்கும் போதே.
இந்த கொட்டைக்காமுள்ளி சங்கு சதை இப்படி தாங்க இருக்கும். சின்ன சதையாக இருக்கும். நம்ம இதை ரெண்டு ரெண்டு பீஸாக வெட்டிக்கிறணும். அப்போ தான் மறுபடியும் ஒரு அவிச்சல் அவியணும். அவிஞ்சு நல்லா மாவு மாதிரி சவைக்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சுக்கா தான் வைக்க போகிறோம், அதுக்கு தான் அவிச்சிருக்கு. இப்படி வெட்டி போட்டுறணுங்க ரெண்டு ரெண்டு பீஸாக.
இல்லை, அதனால பாரு சவையாம்பரம் வந்துட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பச்சையோட திண்டாலுமே.
குழம்பு பாருங்க, நல்லா சங்குல இருந்து நல்லா சதை அவிஞ்சிருச்சு.
பாருங்க, பெருசெல்லாம் கிடக்கு பாருங்க.
இந்த சதையை நம்ம கழுவிட்டு கூட திங்கலாம். நாங்கள் இப்படி தான் வேலை பார்க்கையில் நல்லா கழுவிட்டு சுத்தமாக கழுவி எடுத்துட்டு நாங்கள் சாப்பிடுவோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பச்சையிலேயே அப்படி டேஸ்ட்டாக இருக்குண்டா. நம்ம நல்லா சுக்கா வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்குங்க டேஸ்ட்டு. கண்டிப்பாக இதெல்லாம் கிடச்சிச்சுன்னா நல்லா அவிச்சு சாப்பிடுங்க. கழுவிடாது. நல்லா உரசி கழுவணும், இல்லாட்டா விழுக்கு விழுக்குன்னு இருக்கும், அந்த மாங்கு இருக்கும். பாருங்க, இப்படி தான் உரசி கழுவணும். இதில் உப்பு கல் கூட போட்டு உரசி கழுவிக்கிறலாம் நம்ம. பாருங்கள், சும்மா உரசியே எவ்வளோ மாங்கு போகுதுன்னு பாருங்கள். சுக்காவுக்கு தாங்க நம்ம தேங்காவும் இஞ்சி பூண்டு அம்மியில் அரைச்சிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ கடைக்காரையிலேயே போய் நம்ம சமையல் செஞ்சு சாப்பிடுவோம். எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டுட்டு சொல்கிறோம். இப்போ இஞ்சி பூண்டையும் அம்மியிலேயே நல்லா அரைச்சி எடுத்துக்கிடுவோம்.
சங்கு சதை சுக்கா வைக்கிறதுக்கு அடுப்புலாம் தயார் பண்ணிட்டோம். பாருங்க, பட்டை வகையை சேர்த்துக்கிருவோம். அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். மிளகா வதக்கிக்கிருவோம் நல்லா வெங்காயத்தோடு சேர்த்து. நம்ம அம்மிலேயே அரைச்சி எடுத்த இஞ்சி பூண்டு நல்லா தாளிப்பில் வதக்கி விட்ருவோம். அப்போ தான் அந்த பச்சை வாடை மாறும். புதினா மல்லி இலை சேர்த்துக்கிருவோம். இப்போ சங்கு சதையும் சேர்த்துருவோம். இந்த சதையை நம்ம சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. இதை வெறுமனையாக கூட சாப்பிடலாம். ஏன்டா அவிஞ்சிருச்சு ஏற்கனவே. மறுபடியும் நம்ம சுக்கா வைக்கிறதுக்காண்டி கொஞ்சம் வேக வைக்கணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிடைய. வத்தப்பொடி, மஞ்சத்தூள், சிக்கன் பொடி, கறி மசாலா பொடி இதை சேர்த்துக்குருவோங்க. நம்ம அம்மிலேயே அரைச்ச தேங்காய், நம்ம அம்மி அரைச்சி கழுவி எடுத்த தண்ணியை சேர்த்துக்கிருவோம். வச்சு நல்லா சுக்கா மாதிரி வரையும் நம்ம இறக்கிக்கிருவோங்க. நல்லா கூட கொஞ்சம் வேகட்டும். நல்லா ஏற்கனவே வெந்த சதை தான் சங்கு சதை. இப்போ மறுபடியும் நம்ம மசாலாலாம் சேர்த்துருக்கனால மசாலா, உப்பு, உரப்பு எல்லாம் காரம் சாரம்லாம் உள்ளே இறங்கி அது கட்டியாக வரும்போது நம்மளுக்கு சுக்காவை அப்படியே இறக்கி வச்சு நம்ம சாப்பிட்டா நம்ம மட்டன் கறி எப்படி இருக்குங்க, அப்படி தாங்க அந்த சதைக்கறியும் இருக்கும். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அப்படியே தட்டை போட்டு மூடிடுவோம். தட்டை திறந்து பார்ப்போம். எவ்வளோ தண்ணி இருந்துச்சு, எவ்வளோ வத்தி இருக்குன்னு பாருங்க. சங்கு சதை சுக்கா ரெடி ஆகிருச்சு. இப்போ கடைக்கார காற்று வேற சில்லு சில்லுன்னு வருது. அடுப்புல இருந்து அப்படியே பிள்ளைகளுக்கு டேஸ்ட் பார்க்க கொடுப்போம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லட்டும்.
மெதுவா இருக்கு, மெதுவா இருக்கு.
நல்லா சமைக்கணும்.
சங்குத சுக்கா எங்கள் அத்தை வச்சுருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்கு. எங்கள் பெரியம்மா சங்குதாரை வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்க.
சுக்கிருவோம். எல்லாரும் வந்ததுக்கப்புறம் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது போல், அதுதான் மறுபடியும் வாங்கி சாப்பிட்றாங்க.
அந்த பக்கம் தீயா மத்திருங்க. இப்போ சங்கு சதை சுக்கா ரெடி ஆகிருச்சு. பிள்ளைகளுக்கு வச்சு கொடுப்போம். சாப்பாடு வச்சு சாப்பிட்றாங்க. நான் வெறுமனையாக சாப்பிட்றேன். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சங்கு சதை உப்பு காரம் சாரம் எல்லாம் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, ருசியாக. நீங்களும் இதேமாதிரி சங்கு சதை கிடச்சிச்சுன்னா இதேமாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலேயே அருமையாக இருக்குங்க, சரியான டேஸ்ட்டு. வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே டேஸ்ட்டு பார்க்குறதுக்கு கேட்டாங்க. சுக்காவே எடுத்து வச்சு கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ சாதத்தில் வச்சு கொடுத்துருக்குறேன், சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு எங்கள் அத்தை சங்கு சுக்கா வச்சுக்காங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க.
அருமையான சங்கு சதை சுக்கா வச்சுருக்குறோம். ரொம்ப ருசியாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தால் கண்டிப்பாக வாங்க சாப்பிட்லாம், சேர்ந்தே ஷேர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கீழே உள்ள பெல் பட்டனை தட்டி விடுங்க.